வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். பொதுப்பணித்துறையில் மீண்டும் பணிவழங்க வலியுறுத்தி புதுச்சேரி அண்ணா சிலை அருகே 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பம்பை உடுக்கையுடன் நூதன முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ரிலையன்ஸ் நிறுவனம் மற்றும் ஆயுள் நிறுவனத்திடம் பெறப்பட்ட CSR நிதியில் முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவ் மிகப்பெரிய ஊழல் முறைகேடு செய்திருப்பதாக காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. விழுப்புரம் அருகே உள்ள முண்டியாம்பாக்கத்தில் செயல்பட்டு வரும் அரசு மருத்துவமனையின் பிரசவ வார்டு பொது கழிப்பறையில் இறந்த நிலையில் தொப்புள் கொடியுடன் குழந்தை சடலம் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பினை ஏற்படுத்தியது. பத்துக்கண்ணு அருகே செல்லிப்பட்டு மெயின் ரோட்டில் செங்கல் ஏற்றிக்கொண்டு அதிவேகமாக வந்த மினி லாரி எதிரே வந்த இருசக்கர வாகனம் மீது மோதியதில் தனியார் தொழிற்சாலை ஊழியர் சம்பவ இடத்திலேயே தலைநசுங்கி உயிரிழந்தார். இனி விரிவான செய்திகள். பொதுப்பணித்துறையில் மீண்டும் பணிவழங்க வலியுறுத்தி புதுச்சேரி அண்ணா சிலை அருகே 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பம்பை உடுக்கையுடன் நூதன முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு மீண்டும் வேலை வழங்க வேண்டும், மாதம் 10,500 சம்பளம் வழங்க வேண்டும், சட்டமன்ற கூட்டத்தொடரில் உறுதிமொழியை நிறைவேற்றிட அனுப்பிய கோப்பிற்கு காலம் காட்டாமல் ஆளுநர் மற்றும் தலைமை செயலர் துறை செயலாளர்கள் உடனடியாக ஒப்புதல் அளிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பொதுப்பணித்துறை பணிநீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் அண்ணா சாலையில் கையில் உடுக்கை வேப்பிலை எடுத்து நூதன முறையில் மாநில அரசை கண்டித்து பேரணியாக சென்றனர். தொடர்ந்து அண்ணா சிலை சதுக்கம் அருகே சாலையில் அமர்ந்து திடீரென மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களும் எழுப்பினர். காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்ட சுமார் 100க்கும் மேற்பட்ட ஊழியர்களை கைது செய்தனர். ரிலையன்ஸ் நிறுவனம் மற்றும் ஆயுள் நிறுவனத்திடம் பெறப்பட்ட CSR நிதியில் முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவ் மிகப்பெரிய ஊழல் முறைகேடு செய்திருப்பதாக காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. புதுச்சேரியில் கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் பல்வேறு முறைகேடுகள் நடந்திருப்பதாகவும் இதன் மீது CBI விசாரணை வைக்க வேண்டும் என்றும் வீடியோ ஒன்றை வெளியிட்டு இருந்தார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் MLA அவர்கள் ஏனாமில் மல்லாடி கிருஷ்ணராவ் அமைச்சராக இருந்தபோது மக்களுக்காக உழைத்ததை விட கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு அதிக அளவில் உழைத்திருக்கிறார். முதலமைச்சராக வைத்திலிங்கம் இருந்தபோது ரிலையன்ஸ் நிறுவனத்திற்காக பல பணிகளை செய்து முடித்து இருக்கின்றார். ரிலையன்ஸ் மற்றும் ஆயுள் நிறுவனத்திலிருந்து பெறப்பட்ட CSR நிதி முழுவதுமாக செலவு செய்யப்பட்டு விட்டதா என்பதனை அவர் விளக்க வேண்டுமென கேட்டுக்கொண்டார். ஏனாமில் பாரிஸ் ஈகிள் டவர் கட்டப்பட்டதில் ஊழல் நடந்திருக்கிறது. அந்த டவர் தற்பொழுது துருப்பிடித்து வீணாகி இருக்கிறது என்று குற்றம் சாட்டிய வைத்தியநாதன், ஆந்திர ஒப்பந்ததாரர்களை அடிக்கடி சந்திப்பது, இலங்கைக்கு சென்று அமைச்சர்களை சந்திப்பது எதனால் என்று குறிப்பிட வேண்டுமென்று கேட்டுக்கொண்ட அவர், மல்லாடி கிருஷ்ணராவ் அரசியலுக்கு வருவதற்கு முன்னால் எவ்வளவு சொத்து இருந்தது, தற்போது எவ்வளவு சொத்து மதிப்பு என்று வெளியிட வேண்டுமென்று கேட்டுக்கொண்டார். மக்களால் புறந்தள்ளப்பட்ட மல்லாடி கிருஷ்ணராவ் தோல்வியடைந்த பின்னரும் அரசு பதவி மற்றும் முதலமைச்சரை கையில் வைத்துக்கொண்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினரின் மாண்புகளையும் மரியாதையையும் குறைத்து வருவதாக குற்றம் சாட்டினார். மல்லாடி கிருஷ்ணராவ் அமைச்சராக இருந்தபோது அரசு திட்டங்களுக்கு போலியான முறையில் பூஜைகள் போடப்பட்டு அந்த பணி மேற்கொள்ளப்படாமலேயே நிறுத்தப்பட்டுள்ளது. இதை ஏன் என்று விளக்க வேண்டுமென கேட்டுக்கொண்ட வைத்தியநாதன், இதுபோன்ற போலியான அரசியல்வாதிகளுக்கு மக்கள் ஆதரவளிக்க வேண்டாம் என்று வலியுறுத்திய அவர், பழிவாங்கும் அரசியலை மல்லாடி கைவிட்டுவிட்டு மக்கள் பணி செய்ய வேண்டுமென்று கேட்டுக்கொண்டார். விழுப்புரம் அருகே உள்ள முண்டியாம்பாக்கத்தில் செயல்பட்டு வரும் அரசு மருத்துவமனையின் பிரசவ வார்டு பொது கழிப்பறையில் இறந்த நிலையில் தொப்புள் கொடியுடன் குழந்தை சடலம் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பினை ஏற்படுத்தியது. விழுப்புரம் அருகே உள்ள முண்டியாம்பாக்கத்தில் செயல்பட்டு வரும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரசவத்திற்காக நாள்தோறும் கர்ப்பிணி பெண்கள் வருகை புரிந்து செல்கின்றனர். இந்நிலையில் பிரசவ வார்டு அருகே உள்ள பொது கழிப்பறைக்கு மருத்துவமனைக்கு வந்தவர்கள் சென்ற பொழுது கழிப்பறையில் பிறந்து ஒரு மணி நேரமே ஆன ஆண் குழந்தை ஒன்று தொப்புள் கொடியுடன் சடலமாக கிடந்துள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்தவர்கள் அருகில் உள்ள பொது மருத்துவமனை காவல் நிலையத்தில் தகவல் தெரிவித்தனர். அந்த தகவலின் பேரில் போலீசார் அடையாளம் தெரியாத இறந்த நிலையில் இருந்த குழந்தையின் சடலத்தை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கழிப்பறையில் பிரசவ வலி ஏற்பட்டு பிறந்த குழந்தையை தொப்புள் கொடியுடன் கொடூரமாக வீசி சென்றவர் பிறக்கும் போதே இறந்து பிறந்ததா, இல்லை உயிருடன் பிறந்த குழந்தையை கொன்றுவிட்டு வீசி சென்றார்களா என போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். பொது மருத்துவமனையில் கழிப்பறையில் குழந்தையை வீசி சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மீனவர்களின் படகுகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி ஆந்திர அமைச்சர் நாரா லோகேஷை சந்தித்து டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணராவ் கோரிக்கை விடுத்தார்.
ஆந்திராவில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது புதுச்சேரி மீனவர்கள் 4 படகுகளை ஆந்திர மீனவர்கள் சிறைப்பிடித்தனர். மேலும் மீனவர்களின் படகுகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுக்கு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கடிதம் எழுதியிருந்தார். இந்நிலையில் புதுச்சேரிக்கான டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணராவ் இன்று விஜயவாடாவில் உள்ள முதலமைச்சர் இல்லத்தில் அமைச்சர் நாரா லோகேஷை சந்தித்து பேசினார். மேலும் சந்திப்பின் போது ஆந்திராவில் சிறைப்பிடித்து வைக்கப்பட்டுள்ள புதுச்சேரி மீனவர்களின் படகுகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரியும், இதுபோல் ஏனாமில் உள்ள தீவு 5இல் உள்ள ONGC குழாய் வெடித்து பாதிப்பு ஏற்பட்ட மீனவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்கவும் கோரிக்கை வைத்தார். கோரிக்கைகள் தொடர்பாக உடனடி நடவடிக்கை எடுப்பதாகவும் அமைச்சர் நாரா லோகேஷ் உறுதியளித்தார். பத்துக்கண்ணு அருகே செல்லிப்பட்டு மெயின் ரோட்டில் செங்கல் ஏற்றிக்கொண்டு அதிவேகமாக வந்த மினி லாரி எதிரே வந்த இருசக்கர வாகனம் மீது மோதியதில் தனியார் தொழிற்சாலை ஊழியர் சம்பவ இடத்திலேயே தலைநசுங்கி உயிரிழந்தார். புதுச்சேரி பத்துக்கண்ணு அடுத்த செல்லிப்பட்டு கிராம பகுதி மெயின் ரோட்டு வழியாக செங்கல் ஏற்றி வந்த மினி லாரி இருசக்கர வாகனத்தில் எதிரே வந்த தனியார் கம்பெனி ஊழியர் மீது மோதியதில் தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த அப்பகுதி மக்கள் விபத்தை ஏற்படுத்திய மினி லாரியை சிறைப்பிடித்த போது லாரி ஓட்டுநர் தப்பி சென்றார். வில்லியனூர் போக்குவரத்து காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்ததன் பேரில் விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் வளவனூர் பகுதியைச் சேர்ந்த ஆறுமுகம் மகன் ராஜா என்பதும், இவர் மேட்டுப்பாளையத்தில் உள்ள தனியார் கம்பெனியில் உற்பத்தி மேலாளராக பணிபுரிந்து வருகிறார் என்பதும், இறந்து போன ராஜாவிற்கு 3 மாத பெண் குழந்தை உள்ளதாக விசாரணையில் தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து உடலை கைப்பற்றி ஆம்புலன்ஸ் மூலம் கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்து குறித்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் பக்தவச்சலம் விசாரித்த போது விபத்திற்கு மினி லாரி அதிவேகமாக வந்ததே காரணம் என அப்பகுதி மக்கள் காவல் கண்காணிப்பாளரிடம் தெரிவித்து, மேலும் இப்பகுதி சாலையோரம் அதிக வீடுகள் உள்ளதால் முக்கிய பகுதிகளில் வேகத்தடை அமைத்திட வேண்டும் எனவும், காலை நேரங்களில் மினி லாரிகளை அவ்வழியாக செல்வதற்கு தடை செய்ய வேண்டும் என காவல் கண்காணிப்பாளரிடம் அப்பகுதி மக்கள் முறையிட்டனர். மேலும் விபத்தில் மரணமடைந்த ராஜா ஹெல்மெட் அணிந்திருந்தும் இதுபோன்ற விபத்து ஏற்பட்டது அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. 30 ரூபாய் கொடுத்து வாட்டர் can வாங்கினாலும் அந்த கேன் சுத்தமாக இருப்பதில்லை என்றும், ஓட்டை உடைசலுடன் கேனில் சுத்தம் இல்லாமல் தண்ணீர் நிரப்பிக் கொடுப்பதாக பொதுமக்கள் புகார். புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த சில வருடங்களாகவே நிலத்தடி நீர் மாசடைந்துள்ளதால் வாட்டர் can business அதிகரித்து உள்ளது. தெருவுக்கு தெரு சுத்திகரிக்கப்பட்ட மினரல் வாட்டர் கேன்கள் விற்கப்பட்டு வருகிறது. பொதுப்பணித்துறை சார்பில் வழங்கப்படும் கார்ப்பரேஷன் வாட்டர் சுத்தமாக இல்லாததால் மக்கள் மினரல் வாட்டரை நாடி செல்கின்றனர்.
ஒரு வாட்டர் can 30 ரூபாய் என்ற அளவில் வீடுகள் தோறும் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. பொதுமக்களும் சிலர் நேரடியாக சென்று வாங்கி வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதிக்கு உட்பட்ட குயவர்பாளையம் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் வாட்டர் can supply செய்யப்படுகிறது. அந்த தனியார் நிறுவனம் சார்பில் சப்ளை செய்யப்பட்ட வாட்டர் கேனில் கரப்பான் பூச்சி இருந்ததைக் கண்டு உரிமையாளர் அதிர்ச்சி அடைந்தார். மேலும் இது குறித்து அந்த வாட்டர் can போடும் நபர்களிடம் புகார் தெரிவித்தனர். தொடர்ந்து இவர்கள் வாட்டர் கேனை சுத்தம் இல்லாமல் பழைய வாட்டர் கேனில் தண்ணீர் நிரப்பி வந்து கொடுப்பதாக புகார் கூறும் அவர், சம்பந்தப்பட்ட உணவு கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் புதுச்சேரியில் உள்ள வாட்டர் can business செய்யும் அலுவலகங்களில் ஆய்வு செய்ய வேண்டும் என்றும், கார்ப்பரேஷன் வாட்டர் சுத்தமாக இல்லை என்பதால் தான் அனைவரும் மினரல் வாட்டர் வாங்கி குடிப்பதாகவும், ஆனால் அந்த மினரல் வாட்டர் சுத்தம் இல்லாமல் கொடுப்பதாக மக்கள் எங்கு செல்வது என பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். புதுச்சேரியில் விநியோகிக்கப்பட வாட்டர் கேனில் கரப்பான் பூச்சி இருந்த சம்பவம் புதுச்சேரியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தொடர்ந்து புதுச்சேரியில் சுகாதாரமற்ற தண்ணீரே ஆங்காங்கே வழங்கப்பட்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் குடியரசுத் தலைவர் மறைந்த டாக்டர் APJ Abdul Kalam அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு புதுவை கலாம் ஓட்டுநர்கள் சேவை நலசங்கத்தின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுவை கலாம் ஓட்டுநர்களின் சேவை நலசங்கத்தின் சார்பில் அன்னதானம் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வில்லியனூர் பகுதி எம்ஜிஆர் சிலை சந்திப்பு மற்றும் வில்லியனூர் பைபாஸ் கோபாலசாமி நாயக்கர் மண்டபம் அருகே சுமார் 2000 பேர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் விழா நடைபெற்றது. புதுவை கலாம் ஓட்டுநர் நலசங்கத்தின் தலைவர் சதாசிவம் தலைமையில் செயலாளர் ரவி, பொருளாளர் முருகன் முன்னிலையிலும் நடைபெற்ற அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் லூர்துசாமி, எழிலன் முருகன், பிரபு விஸ்வா, செந்தில் முத்து ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். மேலும் மறைந்த குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி கலாம் ஓட்டுநர்கள் நலசங்கத்தின் சார்பில் தொடர்ந்து 5 ஆண்டுகளாக பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட இளங்கோ நகர் வார்டு பகுதியான சாந்தி நகர் 2வது மெயின் ரோடு மற்றும் சாந்தி நகர் 2வது குறுக்கு வீதி போன்ற வீதிகள் புதுச்சேரி நகராட்சி மூலம் 2024-25 சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி மூலம் ரூபாய் 40,30,000 செலவில் புதிய சிமெண்ட் சாலை மற்றும் இருபுற கான்கிரீட் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான திரு ஜி நேரு என்ற குப்புசாமி MLA அவர்கள் திரு கரங்களால் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
விழாவில் புதுச்சேரி நகராட்சி செயற்பொறியாளர் திரு சிவபாலன், உதவி பொறியாளர் திரு நமச்சிவாயம், இளநிலை பொறியாளர் திரு குப்புசாமி மற்றும் ஒப்பந்ததாரர் திரு கிருஷ்ணமூர்த்தி. மேலும் இவ்விழாவில் உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்களும் நிர்வாகிகளும் மகளிர்களும் இளைஞர்களும் என பலர் கலந்து கொண்டனர். விளையாட்டு பயிற்சியாளர்களுக்கான காலி பணியிடங்களை உடனே நிரப்ப வலியுறுத்தி விளையாட்டு பயிற்சியாளர்கள் சங்கத்தின் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை சந்தித்து கோரிக்கை மனுவை அளித்தனர். புதுச்சேரி சட்டப்பேரவையில் இன்று உள்துறை மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை சந்தித்து விளையாட்டு பயிற்சியாளர்கள் சங்க தலைவர் ஆனந்த பாஸ்கரன், செயலர் ராஜசோழ பெருமாள் மற்றும் நிர்வாகிகள் கோரிக்கை மனுவை அளித்தனர். அந்த மனுவில் புதுச்சேரி மாநிலத்தில் புதிய விளையாட்டு பயிற்சியாளர்களுக்கான பணியிடங்கள் கடந்த 10 ஆண்டுகளாக அறிவிக்கப்படவில்லை. உடனடி வேலைவாய்ப்பை அறிவிக்க வேண்டும். பயிற்சியை முடித்த உள்ளூர் விளையாட்டு நிபுணர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். மேலும் பிற மாநிலங்களைப் போல புதுச்சேரியிலும் விளையாட்டு பயிற்சியாளர் வயது வரம்பு 45ஆக உயர்த்தப்பட வேண்டும். புதுச்சேரி ஒன்றிய பகுதியின் காலி இடங்கள் உடனடியாக நிரப்ப வேண்டும். விளையாட்டு வளர்ச்சி திட்டங்களில் உள்ளூர் பயிற்சியாளர்களை நிரந்தரமாக பணியில் அமர்த்த வேண்டும். SDAFஐ முழுமையாக செயல்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். இதற்காக அனைத்து நிலைகளிலும் உரிய முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதுடன் துறை சார்ந்த விளையாட்டு நிபுணர்களை விளையாட்டு திட்டங்கள் திட்டமிட்ட வகையில் முன்னேற்றப்பட வேண்டும் என வலியுறுத்தினர். மனுவை பெற்றுக்கொண்ட அமைச்சர் நமச்சிவாயம் விரைந்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார்.
மீண்டும் தலைப்பு செய்திகள். பொதுப்பணித்துறையில் மீண்டும் பணிவழங்க வலியுறுத்தி புதுச்சேரி அண்ணா சிலை அருகே 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பம்பை உடுக்கையுடன் நூதன முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ரிலையன்ஸ் நிறுவனம் மற்றும் ஆயுள் நிறுவனத்திடம் பெறப்பட்ட CSR நிதியில் முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவ் மிகப்பெரிய ஊழல் முறைகேடு செய்திருப்பதாக காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. விழுப்புரம் அருகே உள்ள முண்டியாம்பாக்கத்தில் செயல்பட்டு வரும் அரசு மருத்துவமனையின் பிரசவ வார்டு பொது கழிப்பறையில் இறந்த நிலையில் தொப்புள் கொடியுடன் குழந்தை சடலம் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பினை ஏற்படுத்தியது. பத்துக்கண்ணு அருகே செல்லிப்பட்டு மெயின் ரோட்டில் செங்கல் ஏற்றிக்கொண்டு அதிவேகமாக வந்த மினி லாரி எதிரே வந்த இருசக்கர வாகனம் மீது மோதியதில் தனியார் தொழிற்சாலை ஊழியர் சம்பவ இடத்திலேயே தலைநசுங்கி உயிரிழந்தார்.
செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.